ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. Adiran YouTube channel வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இந்து சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த வெள்ளி வழிபாடு என்ற நிகழ்ச்சியிலே பயனுள்ள தகவல்கள், நம்முடைய வழிபாட்டு முறைகளிலே நாம் செய்யக்கூடியது செய்யக்கூடாதது போன்ற பயனுள்ள தகவல்களை பார்த்து வருகிறோம். நிறைய அடியார்கள் நேயர்கள் இந்த வெள்ளி வழிபாட்டை பார்த்துவிட்டு தாங்கள் அன்றாடம் வாழ்க்கையிலே செய்யக்கூடிய காரியங்கள் செய்யக்கூடாத காரியங்களை பற்றி நீங்கள் சொல்லுவது பயனுள்ளதாக இருக்கிறது என்று தனிப்பட்ட ரீதியிலே சொல்கிறீர்கள். மிகவும் மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போன்ற நேயர்களுடைய கருத்துக்கள் இன்னும் இன்னும் நாங்கள் சிறப்பாக பயணிக்க ஊக்குவிப்பாக இருக்கிறது. நன்றி. தொடர்ந்து இன்றைய வெள்ளி வழிபாட்டிலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம், ஆலயங்களுக்கு நாம் செல்லும் போது அங்கே நாம் விடுகின்ற மிகப்பெரிய தவறுகள். இந்த ஆலயங்களுக்கு நாம் செல்லும் போது அங்கே நாம் செய்கின்ற தவறுகள் நமக்கு பாவங்களை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைகிறது. இதற்கு ஒரு அழகான கதை சொல்வார்கள். நாம் காலையிலே எழுந்து இந்த கிராமப்புறங்களிலே பார்த்தால் வீடுகளிலே குளியலறை இருக்காது, ஆற்றங்கரைக்கு நாம் குளிக்க செல்வோம். எப்படி செல்வோம்? குளிப்பதற்கு தேவையான ஆடை, குளிப்பதற்கு தேவையான உபகரணங்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய சவர்க்காரங்கள், குளித்தவுடன் நாம் துவட்டுவதற்காக துண்டு, பிறகு நாம் கட்டிக்கொண்டு வரக்கூடிய ஆடை, இது போன்ற தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு நாம் ஆற்றங்கரைக்கு குளிக்கச் சென்று அங்கே இருக்கக்கூடிய சகதிகள், சேறுகள் இவற்றையெல்லாம் நம்முடைய உடம்பிலே பூசிக்கொண்டு மீண்டும் வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அதே போல ஏனென்று கேட்டால் நாம் உடலில் உள்ள அழுக்குகளை எல்லாம் நீக்கி தூய்மையாக வர வேண்டும் என்று குளிக்கச் செல்கிறோம். அங்கு போய் இருக்கின்ற சகதிகளை எல்லாம் உடம்பிலே பூசி இன்னும் அசுத்தமாக, இங்கிருந்து போனதை விட அசுத்தமாக திரும்ப வந்தால் எப்படி இருக்கும்? அதே போல்தான் நாம் ஆலயங்களுக்கு செல்வது நம்முடைய பாவங்களை எல்லாம் கரைத்து புண்ணியங்களை சேர்ப்பதற்காக, நம்முடைய தீய கர்மாக்களை எல்லாம் இல்லாமல் செய்து நல்ல கர்மாக்களை ஏந்திக் கொள்வதற்காக ஆலயங்களுக்கு செல்கிறோம். அப்படியான ஆலயத்தில் நாம் என்னென்ன காரியங்கள் செய்வதனாலே இன்னும் அசுத்தங்களை வாங்கிக் கொள்கிறோம் என்பது பற்றி அமைகிறது இந்த காணொளி. நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பார்ப்பது பலனளிக்கும். நாம் ஆலயங்களிலே செய்யக்கூடாத காரியங்களில் மிக மிக பிரதானமான காரியம் ஆலயங்களில் நாம் செய்யக்கூடிய தற்பெருமை. மிக மிக தவறான விஷயம், மிக மிக பாவத்தை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயம் தற்பெருமை. நாம் ஆலயங்களுக்கு பொதுவாகவே செல்லும் போது உபயங்கள் செய்வோம். இப்படியான உபயங்களை செய்துவிட்டு நாம் என்ன செய்கிறோம் என்று கேட்டால், இது இன்னாருடைய உபயம் என்று அதிலே பொறிக்கப்படுவதாக எங்களுடைய விளம்பரங்களை நாம் செய்கின்றோம். மிக மிக தவறான காரியம். ஒரு ஆலயத்திலே ஒரு கட்டுமானத்தை செய்துவிட்டு இந்த கட்டுமானம் இவரால் செய்யப்பட்டது என்று அதிலே நாம் எழுதுகிறோம். ஒரு வர்ணப்பூச்சி வேலைகளை செய்துவிட்டு இந்த வர்ணப்பூச்சி இவருடைய உபயத்தாலே செய்யப்பட்டது என்று நாம் அதிலே குறிப்பிடுகிறோம். இது போன்ற காரியங்கள் கட்டாயமாக ஆலயத்திலே பாவத்தை நமக்கு தேடித்தரக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் ஒரு ஆலயத்திலே நித்திய குருக்களாக சிறிது காலம் பணியாற்றி இருந்தோம். அந்த ஆலயத்திற்கு நாம் புதிதாக சென்றிருந்த போது அந்த ஊர் மக்கள் எங்களை வந்து சந்திக்கும் போது, அந்த ஆலயத்தில் நான் பிரதான குருக்களாக இருந்தேன். அங்கே அந்த அடியார்கள் என்னை வந்து சந்திக்கும் போது, ஐயா என்னுடைய பெயர் இது என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வார். இரண்டாவதாக அவர் செய்யக்கூடிய அறிமுகம் என்னவென்று கேட்டால், நான் தான் இந்த ஆலயத்திற்கு நிலம் போட்டு கொடுத்தேன், நான் தான் இந்த ஆலயத்திற்கு மணிக்கூடு கோபுரம் கட்டி கொடுத்தேன், நான் தான் இந்த ஆலயத்திற்கு மாபிள் வாங்கி கொடுத்தேன் என்று தாங்களுடைய பெயரை முதலாவதாக குறிப்பிட்டு விட்டு அடுத்தபடியாக இந்த ஆலயத்திற்கு நான் தான் அது செய்து கொடுத்தேன், இந்த ஆலயத்திற்கு நான் தான் இது செய்து கொடுத்தேன் என்று விளம்பரம் தேடுகிறார்கள். இப்படி ஒரு அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய குருவிடத்திலே இந்த விளம்பரத்தை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அந்த விளம்பரத்தை செய்வதனால் போல வேற எதுவும் அவருக்கு பெரிதாக கிடைத்து விடப் போவதில்லை. ஆனால் அவர் நினைக்கிறார் இது ஒரு பெருமையான காரியம் என்று. ஆனால் இதை சொல்வதன் மூலமாக அவர் பாவத்தை அந்த இடத்திலே சம்பாதித்துக் கொண்டார். அவர் காசு செலவழித்து அந்த நற்காரியம் செய்ததின் புண்ணியம் எதுவுமே அவருக்கு வந்து சேரப் போவதில்லை என்பதை அறியாமல் இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நாமும் ஆலயங்களிலே எந்த விதமான உபயங்களை செய்தாலும் எந்த விதமான கைங்கரியங்களை செய்தாலும் அதை நாம் சொல்லி காட்டக்கூடாது. நாம் ஆலயத்திற்கு அதை செய்த போதே நாமே அதை மறந்துவிட வேண்டும். இறைவனுக்காக ஒரு விஷயத்தை நாம் செய்திருக்கிறோம், இறைவன் பார்வை நம் மீது பட்டால் போதும் என்ற சிறு எண்ணத்தோடு நாமே அதை மறந்துவிட்டால் சிறப்பானது. கட்டாயமாக நாம் செய்ததனுடைய புண்ணிய பலன் நமக்கு வந்து சேரும். உதாரணமாக ஆலயங்களுக்கு மின் விளக்குகள் ஒருவர் வாங்கி கொடுத்தார். அதற்காக குறிப்பிட்ட தொகையை செலவு செய்தார். பின்னர் அந்த மின்விளக்கு ஒவ்வொன்றிற்கு கீழும் தன்னுடைய பெயரை உபயம் இன்னார் என்று தன்னுடைய பெயரை அதிலே குறிப்பிட்டிருந்தார். அவர் செலவழித்த பணங்கள் மொத்தமும் அந்த விளம்பரத்திற்கே சரியாக போனது. அவருக்கு புண்ணிய கணக்கென்று அங்கு எதுவுமே வந்து சேரவில்லை. ஆக நாம் செய்யக்கூடிய ஆலயத்திற்கு செய்யக்கூடிய சிறிய பணம் செலவழித்து நாம் செய்யக்கூடியது கூட நமக்கு புண்ணியம் என்ற ஒன்று வந்தால் போதும், நம்முடைய பாவங்கள் கரைந்தால் போதும் என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். பிறருக்கு சொல்லி காட்டி எந்த பலனும் இல்லை. முன்னொரு காலத்திலே வல்லவராயன் திருவண்ணாமலை ஆலயத்தை ஆட்சி செய்து வந்தான். மன்னிக்க வேண்டும், திருவண்ணாமலை ஊரை ஆட்சி செய்து வந்தான். அப்போது திருவண்ணாமலை ஆலயத்திலே கிழக்கு பக்க கோபுரத்தை வல்லவராய மன்னன் கட்டினான். அப்போது அந்த கோபுரம் கட்டுவதற்கு என்ன செலவு ஆனது என்று இரவு அந்த அன்றைய தினம் கோபுரம் கட்டி முடிந்தாகிவிட்டது. கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து விட்டது. ராஜகோபுர கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து விட்டது.
அப்போது அந்த கோபுரம் கட்டி முடிப்பதற்கு என்ன செலவானது என்று ஒரு நிமிஷம் கணக்கு போட்டு பார்த்தான். இந்த கணக்கு போட்டு பார்த்தது சிவனுக்கு கோபத்தை ஏற்படுத்திவிட்டது. மறுதினம் அந்த உற்சவமூர்த்தி சுவாமி எழுந்தருள வேண்டும், சுவாமி வெளிவீதி சுத்த வேண்டும். வழக்கமாக எல்லா ஆலயங்களிலும் சுவாமி வெளிவீதி சுற்றுவதாக இருந்தால் கிழக்கு பக்க கோபுரம் வழியாக வெளியே சென்று சுவாமி வீதி சுத்தி மீண்டும் கிழக்கு வாசல் வழியாக ஆலயத்தை வந்தடையும். இது வழமையாக நாம் எல்லா ஆலயங்களிலும் செய்யக்கூடிய சுவாமி சுற்று திருவிழா. அப்போது எல்லோரும் ஏற்பாடு செய்து விட்டார்கள் சுவாமியை வீதி சுத்துவதற்காக. கிழக்கு பக்க கோபுர வழியாக சுவாமியை வெளியே எடுத்து வர வேண்டும் என்று முயற்சி செய்த போது சுவாமி அந்த கோபுர வாசல் வழியாக வெளியே வர மறுத்து விட்டார். சுவாமியை எவ்வளவு முயற்சி செய்தும் அங்கிருந்து வெளிவீதிக்கு கொண்டு செல்ல முடியவில்லை யாராலும். அப்போது ஒரு அசரீரி கேட்கிறது, இந்த கோபுரத்தை கட்டி இந்த கோபுரம் கட்டுவதற்கு எவ்வளவு செலவானது என்று அந்த மன்னன் கணக்கு போட்டதினாலே இந்த கோபுர வாசல் வழியாக நான் வெளிவீதி வரமாட்டேன் என்று சிவனுடைய அசரீரி குரல் கேட்டது. அன்றிலிருந்து இன்று வரை சுவாமி அந்த கோபுர வாசல் வழியாக வெளியே செல்லுவதும் கிடையாது, உள்ளே வருவதும் கிடையாது. தெற்கு பக்க வாசல் வழியாக வெளியேறி தெற்கு பக்க வாசல் வழியாகவே ஆலயத்தை வந்தடைகிறார். அப்போது பாருங்கள், அந்த மன்னன் மிகுந்த சிவபக்தி உடைய மன்னன். அந்த வல்லவராய மன்னனுக்கு பிள்ளையாகவே சிவபெருமான் வாழ்ந்த ஒரு இடம் அந்த திருவண்ணாமலை. அப்படிப்பட்ட சிவனுக்கு மிகவும் பிடித்த மன்னன் அந்த வல்லவராய மன்னன். அப்படிப்பட்ட மன்னன் செய்த ஒரு சிறு தவறு இந்த கோபுரத்தை கட்டி முடிப்பதற்கு எவ்வளவு செலவானது என்று கணக்கு போட்டது. இதுவே சிவனுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லும்போது நாம் எல்லாம் இப்போது ஆலயங்களிலே செய்கின்ற காரியங்கள் எவ்வளவு பாவத்திற்குரிய காரியங்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆகையினாலே கட்டாயமாக நாம் செய்யக்கூடாத காரியம் ஆலயத்திற்கு என்று சுவாமிக்கென்று எதை செய்தாலும் அதை நாமே கணக்கு போட்டு பார்க்க கூடாது என்று சொல்லும் போது பிறரிடத்திலே அதை நாம் விளம்பரம் செய்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய தவறான பாவத்திற்குரிய காரியம் என்பதை சிந்தித்து பாருங்கள். எப்படி யானை தன் தலையிலே மண்ணள்ளி போட்டுக் கொள்கிறது என்று நாம் ஒரு பழமொழி பேச்சு வழக்கிலே சொல்லுவோமோ அதே போன்ற காரியம் ஆலயங்களுக்கு நாம் கொடுப்பதை பிறருக்கு சொல்லி காட்டுவது. வலது கை கொடுப்பது இடது கைக்கு கொடுக்கக்கூடாது என்று சாதாரண மனிதனுக்கு நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களை கூட நாம் சொல்லுவோம். சாதாரண மனிதர்களுக்கு, ஏழைகளுக்கு நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களை கூட வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்லுவோம். ஏனென்று கேட்டால், நான் தானம் செய்தேன், நான் தர்மம் செய்தேன் என்ற தலைக்கணம் எனக்கு வந்துவிடக்கூடாது அப்படி என்பதற்காக, எவ்வளவு கொடுத்தேன் அப்படி என்ற ஒரு ஆணவம் எனக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக வலது கை கொடுப்பதற்கு இடது கைக்கு தெரியக்கூடாது என்ற பேச்சு வழக்கிலே நாம் சொல்வது வழக்கம். இப்படி இருக்க சாதாரண மனிதர்களுக்கு நாம் செய்யக்கூடியதையே இப்படி இருக்க, இறைவனுக்கு இதையெல்லாம் நாம் செய்து பார்ப்பது நம்முடைய மன திருப்திக்கும், இறைவனை இந்த தரிசனங்களிலே இந்த அலங்காரங்களிலே நாம் பார்த்து திருப்தி அடைவதற்கும் தான் இறைவனுக்காக இவற்றையெல்லாம் நாம் செய்கிறோம். இறைவனிடம் இல்லாத பொன்னையும் பொருளையும் பாலையும் இளநீரையும் நாம் இறைவனுக்கு கொடுத்து இறைவனை மகிழ்விக்கப் போவது கிடையாது. இறைவனிடத்திலே இல்லாத எதையும் நாம் இறைவனுக்கு கொடுத்து விட முடியாது. ஏதோ நம்முடைய மன திருப்திக்காக இறைவனை அழகுபடுத்தி பார்க்கிறோம். அதை சொல்லி காட்டுவது மிக தவறான காரியம். ஆலயங்களிலே செய்யக்கூடாத தவறுகளிலே இது பிரதானமானது. தொடர்ந்து எங்களுடைய காணொளிகளிலே இன்னும் இன்னும் நாம் ஆலயங்களிலே என்னென்ன தவறுகள் செய்கிறோம் என்பது பற்றி காணொளிகளை பார்க்கலாம். தூய தரமான 100% இயற்கையான கற்பூரங்களையும் கப் சாம்பிராணிகளையும் வேல் பிராண்ட் எனும் பேரிலே தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய பரிபூரணமான ஒத்துழைப்போடு இது போன்ற அரிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனத்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். உங்கள் வீடுகளிலே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி போன்ற பரிகார ஹோம பூஜைகளுக்கு நீங்கள் என்னை அணுகலாம். தொடர்ந்து இது போன்ற பல அரிய காணொளிகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆதிரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக பல நன்மைகளை நீங்கள் அடைய முடியும். நீங்கள் மாத்திரம் பலனடையாமல் பிறரும் பலனடைய காணொளிகளை பகிருங்கள்.
வேல்.